NARPAVI Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வராத பணம் வரணும், நமக்கு வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்கணும், பணம் தங்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் மற்றும் தொழில் வந்து அபிவிருத்தி ஆகணும், தொழில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரணும் அப்படின்னா நீல நிறப்பூ, நீல நிறப்பூனா சங்குப்பூ தான். இந்த சங்குப்பூ வந்து தோட்டத்தில் பின்னாடி பக்கம், வீட்டுக்கு முன்னாடி வளர்த்தாதீங்க, பின்னாடி பக்கம் வளர்த்துங்க. இந்த சங்குப்பூவை டெய்லி வந்து 48 நாட்களுக்கு விநாயகருக்கு வச்சு வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த வராத கடன் வந்துடும், பணவரவு அதிகமாகும், தொழில் தடை நீங்கும். வியாபார நிறுவனங்கள்லையும் இந்த சங்குப்பூ பிள்ளையாருக்கு வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதில் வெளிநாட்டுக்காரங்க வந்து இந்த சங்குப்பூ வந்து சங்குப்பூவை டீ போட்டு குடிக்கிறாங்க. அதுபோல் நம்ம வந்து காய்ச்சி கூட ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு சங்குப்பூவை போட்டு காய்ச்சினிங்கன்னா தண்ணி வந்து ப்ளூ கலர் ஆயிரும். யாருக்கெல்லாம் சனி திசை, ஏழரை சனி இந்த மாதிரி நடந்துட்டுருக்கோ, சனியால் பாதிப்புகள் இருக்கிறீங்கோ, அவங்கெல்லாம் இந்த ப்ளூ கலர் இந்த சங்கு பூவை தண்ணியில் காய்ச்சி குடிச்சிங்க அப்படின்னா இது வந்து ஒரு மூலிகை மருத்துவமாகவும் செயல்படும். உங்களுக்கு உங்களோட ஆறாவில் இந்த நெகட்டிவ்ஸும் சனியால் ஏற்படக்கூடிய தொல்லைகளை உருவாக்கக்கூடிய எனர்ஜியும் கிளென்சிங் ஆயிரும். வீட்லேயும் சாமிக்கு இந்த சங்குப்பூ ஒரு பூ வச்சு 48 நாள் வழிபாடு பண்ணிங்கனாலும் அருமையாக ரிசல்ட் சூப்பராக கிடச்சிரும். ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.